இன்று தவெகவோட பொதுக்குழு நடந்திருக்கு. அந்த பொதுக்குழுவுல வழக்கமா இவ்வளவு நாளா என்ன பழிய சொல்லி திமுக மேல காவல்துறை மேல பழிய சுமத்தி பேசிட்டு இருந்தாங்களோ அதையே மீண்டும் அரைச்சமாவா அரைப்போம் என்பது போல இன்றும் பேசியிருக்காங்க. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது இன்று நடிகர் தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து பொதுக்குழுவுல இன்னைக்கு கொஞ்சம் அதிக நேரம் பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சுல நான் மக்களுக்கு இந்த பொதுக்குழுவுல தீர்மானங்கள் நிறைவேற்றினது, மக்கள் நல திட்டங்கள் குறித்து ஒரு தீர்மானமும் நிறைவேற்றல. ரெண்டாவது, அவர் பேச்சுல எப்படி வழக்கம் போல நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா மக்கள் நில நலத்திட்டங்கள் என்னென்ன கொண்டுகிட்டு வருவேன், மக்கள் முன்னேற்றத்துக்கு என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசல. அதை பேசல. அதே போல விமர்சனம் பண்ணல, மத்த எந்த கட்சியுமே விமர்சனம் பண்ணல. அதாவது அதிமுகவை விமர்சனம் பண்ணல, பிஜேபியை விமர்சனம் பண்ணல. இப்ப சிறப்பு எஸ்ஐஆர்னு ஒண்ணு வந்துட்டு இருக்கு. வாக்கு இருந்தாதான் இவங்க வந்து தேர்தலில் வெற்றி பெற முடியும். அந்த வாக்கு திருட்டு நடந்துட்டு இருக்குது. அது குறித்து கூட ஒரு வார்த்தை கூட பேசல. வழக்கம் போல அவர் வந்து திமுக எதிர்ப்பு மட்டும்தான் பேசிட்டு போயிருக்காரு. எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு என்றாலும் கூட அவதூறு மட்டும்தான் பேசிட்டு போயிருக்காரு. இதுல வந்து இவர் இந்த முப்பது நாளையில அமைதியா இருந்ததுல ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி வந்து அவங்க கட்சி தலைவர்கள்லாம் பேசிட்டு போயிருக்காங்க. அதுல விஜயும் வந்து சாதனை பண்ண மாதிரி பேசியிருக்காரு. ஏதோ உச்ச நீதிமன்றம் நறுக்கு நறுக்குன்னு கொட்டு வச்சதுன்னு சொல்லி சொன்னாரு. அப்படி என்ன கொட்டு வச்சதுன்னு தெரியல. ஒரு நபர் ஆணையத்துக்கு வேலை இல்லை, அதனால சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. இதுல இவரு பிஜேபி வந்து அதை வச்சு அரசியல் பண்ணது, அதை வச்சு சிபிஐக்கு மாத்தினாங்க. இப்ப போய் சிபிஐக்கு மாத்த சொல்லி கேட்டது இவங்க தான். ஆனால் அந்த ரெண்டு பேரும் சிபிஐ எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டவங்க போலியா ஏமாத்தி கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க. நாங்க கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அங்க போய் அவமானப்பட்டதை அவரு வசதிக்கு மறந்துட்டாரு. மறந்துட்டு வழக்கம் போல நம்ம முதல்வர் மேல அவதூறா பேசிட்டு போயிருக்காரு. இது இவங்க வந்து வழக்கமா செய்யறது தான். என்ன என்ன இப்ப அவங்க வந்து சொல்ல வராங்கன்னா, இந்த கரூர் கூட்டத்துக்கு அவங்களுக்கும் இந்த கூட்ட நெரிசலுக்கும் விஜய்க்கும் எந்த அவரு இந்த தப்புக்கு பொறுப்பேற்றுக்கவே இல்லை. இந்த நடந்த இந்த கூட்ட நெரிசலுக்கு அவர் பொறுப்பு ஏத்துக்கவே இல்லை. முழுச முழுக்க முழுக்க திமுக தான் செஞ்சது, அரசு தான் செஞ்சது என்று சொல்லி பழைய வழக்கம் போல அரைச்சமாவே அரைக்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, அப்படியே இருக்கட்டும், திமுக செஞ்சதாகவே இருக்கட்டும். அப்போ இனிமே நீங்க வந்து ஏழு எட்டு மணி நேரம் தாமதமா தான் வரப்போறீங்க, உங்க மேல ஒரு தப்பும் இல்லை, இனிமே அப்படித்தான் வரப்போறீங்க. அப்புறம் வர கூட்டத்தை கூட்டி வச்சு அந்த கூட்டத்துக்கு வந்துட்டு ஏழு எட்டு மணி நேரம் அவங்க வெயில்ல காத்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்க, தண்ணி கொடுக்க மாட்டீங்க. அப்புறம் திமுக இது அரசு வந்து அவங்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சதா சொன்னாரு. பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணும், மேல வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாரு. சரி, அது விதிமுறைகள் விதிச்சிருந்தாக்க அதை வந்து போலீஸ் தரப்புல வந்து வெளியிட்டது, என்னென்ன விதிமுறைகள்னு பேப்பர்ல வெளியிட்டது. இவர் விஜய் சொன்ன மாதிரி அந்த மாதிரி விதிமுறை எதுவும் நான் படிக்கல. அப்படி அரசாங்கம் விதிமுறைகள் வெளியிட்டு இருந்தாக்க, காவல் வெளியிட்டு இருந்ததுனாக்க அவரு நேர்மையா இவர் வந்து ஆதாரத்தோட கொடுக்கணும் இல்ல, ஏன் அதை வெளியிடல? ஒண்ணு. சரி, பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணும்னு தான் காவல்துறை சொன்னது, அதனால உட்கார்ந்தாரு. ஆனா அந்த மீட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ண சொன்னது அது யார் சொன்னாங்க, யார் சொன்னாங்கன்னு செஞ்சாரு, அது எதுக்காக செஞ்சாரு, இது வரைக்கும் சொல்ல கிடையாது. அப்போ இவங்க எந்த தப்புமே செய்யல, தண்ணி கொடுக்காம விட்டது தப்பு இல்ல. போலீஸ் பேச்சை கேட்டு போலீஸ் வந்து உள்ள போனா நெரிசல் ஏற்படும், மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கு, அங்க போவாதீங்க, முன்னாடியே நின்னு பேசுங்கன்னு சொன்னது போலீஸ் பேச்சை கேட்காம விட்டது தப்பு இல்ல. பத்தாயிரம் பேரு தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேத்த கூட்டினது தப்பு இல்ல, எதுவுமே தப்பு இல்ல. அப்ப இனிமே என்ன பண்ண போறாரு? மீண்டும் அவர் வெளியே வர போறாரு. வெளியே வந்து நெருக்கடியை கூட்டுவாரு, கூட்டத்தை கூட்டி நெருக்கடியை ஏற்படுத்தி மக்களை சாவடிக்க போறாரு. அப்ப அவர் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ல போறாரு. அத்தனை இருக்கட்டும். இவரு இப்படி பேசிட்டு இருக்காரு. அடுத்தது ஆதவ் அர்ஜுனா. ஆனா கொஞ்சம் நஞ்ச பேச்சு இல்ல. எப்பப்பாப்பா இந்த பண திமிரும் அதிகார திமிரும் இருந்தா இப்படி எல்லாம் பேச சொல்லும் போல. modi சப்போர்ட் பண்றாரு, அந்த சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இவ்வளவு திமிரு தெனாவட்டா என்ன பேசிருக்கிறாருன்னு பாருங்க. ஆதவ அர்ஜுனாவுக்கு தான் பாயிண்ட் பாயிண்டா நம்ம வந்து பேச வேண்டியதா இருக்கு. பேசின ஆதவ அர்ஜுனா மட்டும் இல்ல, அந்த கூட்டத்துல பேசினவங்க எல்லாம் நம்பர் ஒன் நடிகர் சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்படியே பெருமை, கொஞ்சம் நஞ்சம் இல்ல. நம்பர் ஒன் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் நடிகர் சம்பளத்தை விட்டுட்டு வந்த என்ன பிரயோஜனம்? ஒரு தண்ணி பாக்கெட்டு கூட குடி கொடுக்க முடியலையே. என்ன நன்மை செஞ்சிட்ட உன்ன உன்னை உன் மேல அன்பு வச்ச அந்த மக்களுக்கு தண்ணி கொடுக்க முடியல, ஒரு சோறு கொடுக்க முடியல. நீ இருநூறு கோடி ச சம்பளத்தை விட்டுட்டு வந்து என்ன யூஸ்? இல்ல இத்தனை வருஷமா கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு ரூபாய் செலவு பண்ண மாட்டேங்கிறிய உன் நண்பர்களுக்கு, உன் தொண்டர்களுக்கு. அது ஒண்ணு. இது ஒரு பெருமைன்னு பேசிட்டு திரியுதுங்க பீத்தைங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டு தான் வீ நாங்க இது ஒரு பெருமை, நான் வீட்டுக்குள்ள போயிட்டு தான் வெளியவே வரணும் ஏற்கனவே பேசினாரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. நீ என்ன மக்கள்கிட்ட வந்து கொள்கையை பேசி நான் உங்களுக்கு இந்த திட்டம்லாம் செஞ்சு தரேன், உங்களுக்கு கல்விக்காக இவ்வளோ கல்வி வளர்ச்சிக்காக இந்த திட்டங்களை கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொள்கையை பேசுனீங்களா? இப்ப திமுக அரசு கொண்டுகிட்டு வந்தது இல்ல நான் முதல்வன் திட்டம். இந்த திட்டம் மூலமா இத்தனை பிள்ளைங்க படிச்சு கலெக்டர்ஸாவும் ஐபிஎஸ் ஆகவும் இன்ஜினியராகவும் படிச்சு வெளியே வந்துட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நான் ஆட்சி அமைச்சா இந்த மாதிரி திட்டத்தை கொண்டுட்டு வருவேன்னு ஏதாவது அறிவிச்சிங்களா? இல்ல. உங்க கொள்கையை சொன்னதுனாலேயே மக்கள் அன்பை வாங்குனீங்க, இது ஒரு பெருமையா? வெக்கமா இல்லையா? இது ஒண்ணு. அடுத்தது, நாலு மணி நேரம் கூட்டத்தை கடந்து போறதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டாங்க, அவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு எல்லாரும் ஆச்சரியமா, இவருக்கு வர கூட்டம் மாதிரி வேற யாருக்குமே நாங்க இது வரைக்கும் பார்த்தது இல்லை. இந்த கூட்டம் கூடுறத வந்து அவ்வளோ பெருமையா பேசிக்கிறாங்க. இந்த பெருமை தான் அவங்கள வந்து அழிக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த தற்பெருமை, இந்த கூட்டம் எதுக்காக கூடுது? இவரு உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்து, அல்லது நீ நடிகராகவே இருந்தும் நடிச்ச பணத்தை வச்சு மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு அந்த நல்லது மூலமா மக்கள் பயனடைஞ்சு உங்ககிட்ட உன்னை பார்க்க உன் உன் மீது அன்பு வச்சு வந்தா சரி, நம்ம நல் பண்ணின நல்லதுக்கு நம்ம காட்டின மக்கள் நம்ம காட்டின அன்புக்கு மக்கள் வராங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது ஒன்வே தானே, ஒரு வழி பாதை தானே, மக்கள் மட்டும்தானே உன் மேல அன்பு வைக்கிறாங்க. அது எதுக்கு நீ ஆடனதுக்கு பாடனதுக்கு இந்த கதாநாயகிங்களை கட்டி பிடிச்சி நடிச்சதுக்கு இதுக்கு தானே, இதை பார்த்துட்டு தானே வராங்க. நீ திர படத்துல மட்டும் என்ன கொள்கை பேசுன? இவங்க சொல்ல சொல்லி எனக்கு எனக்கு அவமானமா இருக்குது. இதெல்லாம் ஒரு பெருமைன்னு பேசிட்டு இருக்குதுங்களே, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையே. இந்த ஆதவ் அர்ஜுனா இதெல்லாம் பெருமைன்னு பேசுறான். அப்புறம் எல்லாத்தையும் சகட்டு மேனிக்கு வாடா போடா அவனே இவனே ஒரு மேடை நாகரிகன்றதே இல்ல. இவங்களை இவங்களை தற்குறின்னு சொல்லிட்டா கோபம் வேற வருது. அவங்க தலைவனுக்கும் எப்படி பேசணும் என்னன்னு தெரியல, பழைய சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. சார், இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எப்படி பேசணும்னு தெரியல, இதுங்களுக்கு தற்குறின்னு வேற சொல்லக்கூடாதான். அப்புறம் கலங்கிய கண்ணோடு திரும்பினார் தலைவன். கலங்கிய கண்ணுடைய ரோட்ல எனக்கு கூட தான் அந்த கண்ணீர் தண்ணி வரும். இதெல்லாம் ஒரு விஷயமா? கண்ணீர் தண்ணி எல்லாத்துக்குமே தான் வரும். குழந்தை பிறந்த குழந்தை அழுவுது, வயசானவங்க அழுகுறாங்க, எல்லாருமே தான் அழுகுறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா? அது அப்படியே உணர்ச்சி பொங்க சொல்றாங்க. கலங் கலங்கிய கண்களோடு திரும்பினார், அது முக்கியம் இல்ல. மக்கள் பாதிக்கப்படும் போது மக்களுக்காக வந்து நிக்கிறியா, அவங்கள காப்பாத்துறியா, தான் உயிர் பெருசா நினைக்காம என் உயிரே போனாலும் மக்களுக்காக களத்துல நிக்கிறியா, அதுதான் முக்கியம். அதுதான் தலைவன். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் நாட்டுக்கு வேணும். நீ தப்பிச்சு ஓடணுமேனு அழுதேன், உக்காந்தேன், பாடினேன், உருண்டேன், எழுந்திருச்சேன், என்னத்துக்கு இதெல்லாம்? இவங்க எதை இதெல்லாம் பிளஸ்ன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் கேவலமானதா இருக்குது, வெளியே சொல்ல முடியாததா இருக்கு. அப்புறம் அப்புறம் ரிசைன் பண்ணிட்டு போவாங்க. ஆமா, உள்துறை அமைச்சரை பார்த்து இவங்க வந்துட்டு நேரத்துல வரமாட்டாங்க, கூட்டத்தை கூட்டுவாங்க, தண்ணியை குடிக்க மாட்டாங்க, சோறை கொடுக்க மாட்டாங்க, உட்காரத்துக்கு சேரை போட மாட்டாங்க, மக்களை வெயில்ல காத்துக்கிட்டு இருக்க வைப்பாங்க. ஆனா உள்துறை அமைச்சர் ரிசைன் பண்ணணுமா? இது எப்படி இருக்குது? நான் எல்லா தப்பும் பண்ணுவேன், ஆனா நீ வந்து எனக்கு வந்து சோறு போடணும். எல்லா இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுல எல்லா இந்தியாவிலேயே எல்லா அரசியல் கட்சிகளும் நடத்துறாங்க. அந்தந்த அரசியல் கட்சிகள் அவங்க அவங்களுக்கு வர தொண்டர்களுக்கு அவங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்துறாங்க. கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு தான் அரசோட வேலை. அனுமதி கொடுத்து கூட்டத்தை பாதுகாக்கணும், அதுதான் அரசோட வேலை, காவல்துறையோட வேலை. அந்த கூட்டத்துக்கு வரவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது, பிஸ்கட் கொடுக்கறது, சேர் போடுறது, ஃபேன் போட்டு உட்கார வைக்கிறது, பந்தல் போடுறது, இந்த மேடை அமைக்கிறது எல்லாம் அரசியல் கட்சியோட வேலை. இந்த வேலை எதையுமே செய்யல. இதையெல்லாம் செஞ்சிருந்தாக்கா அன்னைக்கு அன்னைக்கு அவ்வளவு கூட்டமும் அந்த அளவுக்கு இருந்திருக்காது. அப்படியே கூட்டம் இருந்தாலும் உயிர் இழப்பா இருக்காது, அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்திருந்தா. இதுங்க பேசுற பேச்சு இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை தற்குறிங்களுக்கு. இந்த விஜய் வந்ததுல இருந்து இவங்களுக்கு தான் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கிறதா இருக்குது. ஒண்ணுத்துக்குமே இல்லாத யூஸ் இல்லாத ஒவ்வொரு இது பண்றது அவ்வளவும் வேஸ்டா தான் இருக்குது. என்ன பண்றது? அதே இவங்களை நம்பி ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கிறாங்களே, அந்த கூட்டத்துக்காக நம்ம பேச வேண்டியதா இருக்குது. அப்புறம் இவரு ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, ஏன் அம்மா அப்பா இறந்தாங்களாக்க நான் முப்பது நாள் உள்ள இருப்பேன், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், நான் பேச மாட்டேன், அமைதியா தான் இருப்பேன். ஏன்னா துக்கம் அனுசரிக்கிற அனுசரிக்கிறாராம் முப்பது நாள். இது ஒரு அரசியல் கட்சி தலைவர் பண்ணலாமா? சாமானிய மக்கள் சம்பிரதாய சடங்கை பின்பற்றுறவங்க அவங்களும் முப்பது நாள் உள்ளியெல்லாம் இருக்கிறது இல்லை. ஏன்னா அன்றாட பணிகள் இருக்குது, வேலைக்கு போகணும் வரணும், அவங்கவுங்க குடும்பத்தை ரன் பண்ணணும். அதனால அவங்க வந்து அடுத்த வேலையை நோக்கி சாமானிய மக்களே போயிருவாங்க. ஆனா இவங்க இவன் தலைவர் ஒரு தப்பு பண்ணிவிட்டாராம், அந்த தப்பை இவங்க அப்படியே பூசி மொழுகி அதையும் சரியா பண்ணி தப்பே இல்லாத மாதிரி அது ரைட்டுன்னு காட்டுவாங்களாம். இது செஞ்சது சரிதான், நாங்க முப்பது நாள் அதுக்காக என் சொந்த பந்த உயிர் இறந்துருக்குது, என் உறவு இறந்துருக்குது, என் உறவுக்காக நான் முப்பது நாள் துக்கமா இருக்கேன், அதனால நான் எதுவும் பேச மாட்டேன், அதனால நான் வெளியே வர மாட்டேன் அப்படின்ட்டு உள்ள இருப்பாங்க. உன் அம்மா அப்பா ஒரு தலைமை எப்படி இருக்கணும்? அம்மா அப்பா இறந்தாக்க கூட நாளைக்கு களத்துல ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஆள் குடும்பத்துக்கு செகண்டரி இடம் தான் கொடுக்கும். உன் குடும்ப உறவாவே இருந்தாலும். கலைஞர் என்ன பண்ணார்? கலைஞர் அப்பா வந்து எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, அவங்க மனைவி பத்மாவதி அம்மா சீரியஸா இருக்கிறாங்கன்னு வந்து அவர் மேடையில பேசிட்டு இருக்கிறாங்க, தகவல் சொல்றாங்க. பாளையங்கோட்டை சிறையினில அந்த பாடல்ல வரும் பாருங்க, பாம்புகள் பள்ளிகள் நடுவினில அந்த பாட்டுல வரும். பத்மாவதி அம்மாவும் முடி சீரியஸா இருக்கிறாங்க, வந்து தகவல் சொல்றாங்க. கலைஞரை கூப்பிடுறாங்க, வரமாட்டேன்னாரு. மீட்டிங் முடிச்சுட்டு தான் வருவேன்ட்டு மீட்டிங் முடிச்சுட்டு தான் அம்மாவை பார்க்க மனைவியை பார்க்க போறாரு. போறதுக்குள்ள அவங்க இறந்துட்டாங்க. ஒரு மக்கள் தலைவர் அப்படித்தான் இருக்கணும். மக்களுக்கு மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். கலைஞர் அதை தான் பண்ணாரு. பெரியார் என்ன செஞ்சாரு? நாகையம்மையார் வந்து இறந்துட்டாங்க. இறந்ததை நான் உட்காந்து அழுதுகிட்டு இருந்து என்ன வந்துட போகுது, என் மக்களுக்காக போய் நான் வேலை செஞ்சனாவது அவங்களுக்கு ஏதாவது பயனடையும்ட்டு அவர் ஒப்புக்கொண்ட அந்த தேதிக்கு அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அந்த பெரியார் படத்துல கூட பார்த்திருப்பீங்க, அந்த காட்சியை காட்டுவாங்க. அந்த அம்மாவுக்கு கொல்லி வச்சுட்டு அவர் உடனே திருச்சிக்கு பொதுக்கூட்டத்துக்கு கொடுத்த டேட்ல நிகழ்ச்சி நடந்தாகணும்ட்டு போறாரு பெரியார். பெரியார் இவங்க வந்து கொள்கை தலைவர் தலைவரா வச்சிட்டு இருக்கிறாங்க. பெரியார் கொள்கை தலைவரா வச்சிட்டு இருக்கிறவங்க அவருக்குரிய கொள்கைய அவர் நல்ஒழுக்கங்களை எதையாவது ஒண்ணு கடைபிடிக்கிறாங்களா? பெரியார் கூட்டத்துக்கு வந்துட்டு ஆளுக்கு முன்னாடி போய் உக்காந்துக்குவாரு கூட்டத்துக்கு. இவர் முதல்ல போனா தான் கரெக்ட் சரியான நேரத்துக்கு கூட்டம் நடக்கும் அப்படின்ட்டு முன்னாடியே போய் உக்காந்துக்குவாரு. ஒரு ரயில்வே நிலையம் போகணும்னாக்க இங்க இருக்கிற நேரம் ட்ரெயின் அங்க போய் உட்காந்தமாவது குறிப்பிட்ட நேரத்துக்கு போயிடலாம் அப்படின்ட்டு இங்க அங்க தொடர் வண்டிக்கு போகணும்னாக்க அங்க போய் உட்காந்துட்டு படிச்சுக்கிட்டே எழுதிட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. அப்படி டைமிங்க வந்து அப்படி நிர்வாகம் பண்ண ஒரு பெரியார். அவர் கொள்கை தலைவரா வச்சிட்டு இருக்கிறவங்க அவர் கொள்கை ஏதாவது பின்பற்றுறாங்களா? ஏதாவது ஒண்ணு பெரியார் பெரியார் எதுக்கு பெரியார் படத்தை வச்சிட்டு இருக்காங்க? சரி, கேவலமா இருக்குது. அடுத்தது காமராஜரையே பொய் சொல்லி தூக்கி எறிஞ்சவங்க தானே இவங்க. யார சொல்றாங்க? யார்? ஆதவ ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. காமராஜரையே பொய்ய சொல்லி தூக்கி எறிஞ்சாங்களாம். அது ஒரு பக்கம். காமராஜர் அறிஞர் அண்ணா வந்து காங்கிரஸ் காமராஜரை எதிர்த்து தான் அரசியல் பண்ணாரு. காங்கிரஸ் ஆட்சியை கீழே இறக்கிட்டு தான் அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி வந்தது. அண்ணா அண்ணாவை கொள்கை தலைவர்னு வச்சுக்கிட்டு அண்ணாவை குறை சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க இவங்க கொள்கை தலைவர். காமராஜருக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற அந்த அரசியல் நம்ம அதை பத்தி பே அப்புறமா பேசிக்கலாம். அண்ணாவை கொள்கை தலைவரும், ஆனால் அண்ணாவை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. இதுக்குத்தான் நம்ம வந்து இவங்களை தற்குறி தற்குறின்னு சொல்றோம். அப்புறம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை இவங்க பண்ணலையா திமுக காரங்க பழி வாங்கினாங்களாம். இந்த இந்த கேவலமான பேச்செல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. ஆதாரத்தோட ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்குல நான்கு வருட சிறை தண்டனை, நூறு கோடி அபராத தீர்ப்பு. அது கையுங்காலமா சொத்து குவிச்சுட்டு கையுங்காலமா மாட்டினது, ஆதாரத்தோட மாட்டினது, சட்டப்படி தண்டனை பெற்றது. அந்த பொம்பளை அப்ப ஒரு ஒரு தப்பு பண்றவங்கள நடவடிக்கை எடுக்க கூடாதான். சரி, எம்ஜிஆர் ஆதாரத்தோட ஒரு ஊழல் பண்ணி மாட்டினாரு. எம்ஜிஆர் வந்து இருந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போனாரு. எழுபத்தி ரெண்டுக்கு பின்னாடி உங்களை கேள்வி கேட்க ஆள் இல்ல அப்படின்ட்டு விஜய் பேசுறாரு. இப்படி எல்லாமே ஒட்டு மொத்தமாவே அதிமுகவை இவங்க வந்து ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு செயல்பட்டு இருக்காங்க. அதிமுக எப்படி திமுக வந்து தீய சக்தி, திமுக கலைஞர் எதிர்ப்பு மட்டும்தான் அவங்களோட கொள்கை. அவங்களுக்குன்ட்டு கொள்கைன்னு எதுவுமே கிடையாது. எம்ஜிஆருக்கும் சரி, ஜெயலலிதாவுக்கும் சரி, இப்ப இருக்கிற எடப்பாடிக்கும் சரி, அதிமுகவுக்குன்னு கொள்கைன்னு எதுவும் கிடையாது. இப்ப எப்படி விஜய் எப்படி உங்க கொள்கை என்ன கொள்கை என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாம் கேக்குறாங்களோ அதே மாதிரி அப்ப எம்ஜிஆர் உங்க கொள்கை என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு எல்லாரும் கேட்டாங்க. கேட்டதுக்கு அவரு அண்ணா இசம்னு சொல்லிட்டாரு. அண்ணாவோட கொள்கை தான் எங்க கொள்கை அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னாரே ஒழிய எப்படி வந்து இது திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணும், என்ன கொள்கையை செயல்படுத்தினாரு, என்ன ஜெயலலிதாவும் பண்ணல, எம்ஜிஆர் பண்ணல, யாரும் பண்ணல. அவங்க பண்ணனதெல்லாம் கலைஞர் எதிர்ப்பு மட்டும்தான். கலைஞர் எதிர்ப்பு, தனி மனித வெறுப்பு மட்டும்தான், பழிவாங்கல் மட்டும்தான் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் பண்ணனது. இப்ப அததான் விஜய் வந்து அவருடைய கொள்கையா வச்சிட்டு இருக்கிறாரு. எம்ஜிஆரும் ஜெயலலிதா என்ன செஞ்சு ஆட்சியை பிடிச்சாங்களோ அதே மாதிரி நம்மளும் திமுக எதிர்ப்பை வச்சு அதே தற்குறிகள், எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு இருந்த அதே ரசிகர்கள், இந்த தற்குறிக்கும் அதே ரசிகர்கள், இந்த ரசிகர் மனப்பான்மையை வச்சு நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்றதுதான் விஜயோட அஜெண்டாவா இருக்கு. முழுக்க முழுக்க பழி சுமத்துறது. ஜெயலலிதா எம்ஜிஆர் வந்துட்டு கலைஞர் மேல பழிய சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சாரு. ஜெயலலிதா வந்து ராஜீவ்காந்தின்னு ஒருத்தர் இறக்கலனாக்க ஜெயலலிதா முதல்வரே கிடையாது. அந்த பழிய தூக்கி கலைஞர் மேல போட்டது ஜெயலலிதா. அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டூ ஜி வழக்கு ஒண்ணுமே இல்ல, அது இன்னும் எஃப்ஐஆர் கூட பதிவாகல. டூ ஜி வழக்க திமுக மேல பழிய போட்டு அதை ஊதி பெருசாக்கி ஆட்சியை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் காலத்துல எமர்ஜென்சி மிசா இதெல்லாம் வந்தது. இந்த மாதிரி பழைய போட்டு போட்டு தான் இது எல்லாத்துலயுமே திமுக வந்து சட்டப்படி திமுக மேல எந்த தப்பு இல்ல அப்படின்ட்டு சட்டப்படி வெளியே வந்தாங்க. அதே தான் இன்னைக்கு விஜய் வந்து அந்த ஃபார்முலாவை கையில எடுக்கிற அப்படி அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த ஃபார்முலாவை திமுக எதிர்ப்பு அப்படின்ட்டு கையில எடுக்கிறாரு. கையில எடுத்துட்டு அதே பழிய போடுறாரு. இவங்க எல்லா தப்புமே பண்ணுவாங்க. தப்பு பண்ணிவிட்டு திமுக மேல பழிய சுமத்திவிட்டு அவங்க வந்து மக்கள்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ற வேலைய ஆரம்பத்துல இருந்து இந்த கரூர் சம்பவம் நடந்ததுல இருந்து மக்களை போயிட்டு யார் அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் பேசாதீங்க, அண்ணனை பத்தி நல்ல மாதிரியா பேசுங்க, நல்ல மாதிரியா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகிங்க போய் அந்த நாற்பத்தி ஒரு பேருக்கும் டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி பேசுனீங்கன்னா தான் நீங்க வழக்குல இருந்து வெளியே வர முடியும், இல்லைன்னா நீங்க அண்ணன் மேல புகார் சொல்லிட்டீங்கன்னா உங்களையும் வழக்குல சேர்த்துருவாங்க, அண்ணன் மேல புகார் சொல்லாதீங்கன்னு போயிட்டு டியூன் டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த நிர்வாகிங்க. இந்த நிர்வாகிங்க டியூன் பண்ற மாதிரியே அந்த நாற்பது பேரும் அந்த அதுல ரெண்டு பேர் வந்துட்டு மாத்தி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது சிபிஐ வழக்கு நாங்க கேட்கல, சிபிஐக்கு மாத்த சொல்லி நாங்க கேட்கல, ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுனால தான் அவங்களுக்கு அந்த இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கல. இப்ப மத்த இரு முப்பத்தி ஒன்பது பேருக்கும் நீங்க இப்படி சொன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த இருபது லட்சம் ரூபாய் வரும், அதனால அண்ணன் எந்த தப்புமே செய்யல அப்படின்ட்டு நீங்க ஸ்டேட்மெண்ட் எப்ப கேட்டாலும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா அவங்கள டியூன் பண்ண வச்சு அதையே சிம்ப அவங்களே வச்சே பேச வச்சு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து அந்த காலத்துல பொறுமை. ஆனா இன்னைக்கு வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் உடனுக்குடனே நடக்கிறதெல்லாம் வெளியே வந்தது, உலகத்துக்கே வந்துட்டு இருக்கு. உங்க மக்கள் வந்து சிந்திக்கக்கூடிய மனநிலையில இருக்காங்க. நல்லது கெட்டது அலசி உங்க தற்குறிகள் வேணா உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். தற்குறி ரசிகர்கள் யார் யாரெல்லாம் சரி மாற்றம் வேணும், இன்னொரு இந்த இந்த தலைவர் என்ன மாதிரி ஆட்சி செய்யறாரு அப்படின்னு பார்க்கலாம், ஒரு மாற்றம் வேணும்னு நினைச்ச அந்த பொதுமக்கள்லாம் கூட இந்த தற்குறி தலைவன் பண்ண அந்த கோமாளி தனத்தினால, சைக்கோ தனத்தினால மனசு மாறிட்டாங்க. இவன் வந்து மொத்தமா நம்மள காலி பண்ணிட்டு போயிடுவான், இந்த இனிமே இவனை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நடுநிலையா இருக்கிற மக்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஆட்சி அமைக்க போகுது. இந்த பொற்கால ஆட்சி இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதல்வரா இருக்கிறாருல, இந்த பொய்யும் பொருட்டும் எத்தனை நாளைக்கு ஈடுபடும்? கட்டாயம் தீர்ப்பு நல்ல தீர்ப்பு வரும். மக்கள் மன்றத்துல தீர்ப்பு நல்ல தீர்ப்பா வரும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.